அனைவருக்கும் வணக்கம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டுள்ளது. மார்ச் 31, 2024 வரை உள்ள டேட்டாக்களின் அடிப்படையில் டிஎஸ்ஐபிஎஸ் வங்கிகளின் பட்டியலை இந்திய ரிசர்வ் வங்கி தயாரித்துள்ளது. உள்நாட்டு அமைப்புக்கு முக்கியமானதாக அறிவிக்கப்பட்ட வங்கிகள் காமன் ஈக்விட்டி டயர் 1 CET 1 மூலதனம் எனப்படும் கூடுதல் நிதியையும் பராமரிக்க வேண்டும். இழப்பு அல்லது ஆபத்தை தவிர்க்க இந்த மூலதனம் அவசியம். இந்த கூடுதல் மூலதனத்தின் அளவு ரிசர்வ் வங்கிகளின் பட்டியலில் உள்ள வங்கிக்கு ஏற்ப மாறுபடும். இந்திய ரிசர்வ் வங்கி உள்நாட்டு அமைப்பிற்கான குறிப்பிடத்தக்க வங்கிகளின் பட்டியலை தயாரிக்கும் கருத்தை முதன் முதலில் ஏற்றுக்கொண்டது 2014ஆம் ஆண்டில்தான். 2015ஆம் ஆண்டில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் அடுத்த ஆண்டு, அதாவது 2016 ICICI வங்கி இந்த பட்டியலில் இடம்பெற்றது மற்றும் HDFC வங்கி 2017இல் பட்டியலில் நுழைந்தது. எந்த வங்கி எந்த பக்கெட்டில் உள்ளது? இந்த முறை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை பக்கெட் 4இல் ரிசர்வ் வங்கி வைத்துள்ளது. இதன் கீழ் 0.80% கூடுதல் CET1 ஐ பராமரிக்க வேண்டும். இதனுடன் HDFC வங்கியின் பக்கெட் 2இல் வைத்துள்ளது. இதன் கீழ் 0.40% கூடுதல் CET1 ஐ பராமரிக்க வேண்டும் மற்றும் ICICI வங்கி பக்கெட் 1இல் வைக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் 0.20% கூடுதல் CET ஐ பராமரிக்க வேண்டும். புதிய விதிகள் 1 ஏப்ரல் 2025 முதல் அமலுக்கு வரும். இது போன்ற தகவல்களை மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.